இன்னைக்கு எபிசோடில் நம்ம பார்க்க போகிறது ஒரு ஒரிசா காட்டன் வெரைட்டிஸ் ஒன்று நான் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இது எல்லாமே வந்துட்டு ஹேண்ட் ஓவன், நல்ல cotton, very good cotton. So உங்களுக்கு கஞ்சி போட்டு உடுத்தினாலும் உடுத்தலாம், இல்லை அப்படியே சாஃப்டாக இருக்கணும் அப்படியே உடுத்துறதா இருந்தாலும் இது வந்து உடுத்தலாம். இது எல்லாமே ஹேண்ட் ஓவன். இதுக்கு ப்ளவுஸ் பீஸ் கிடையாது. இப்போ நான் வாங்கியிருக்கிற இந்த சாரீக்கு கூட பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் பீஸ் இல்லை. நான் வந்து உள்ளே வெட்டிட்டு வேறு துணி அட்டாச் பண்ணி அதை வந்து நான் ப்ளவுஸ் பீஸ் வந்து தைச்சிட்டேன். ஸோ உங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு விருப்பம் இருந்ததுன்னா அதே மாதிரி நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி ஒரு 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 ஒரிசா காட்டன் எல்லாமே இது பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இது கண்டிப்பாக எல்லார் கையிலும் ஒரு சாரியாவது இந்த மாதிரி ஒரு சாரீ இருக்கணும். ஏன்னா இது நம்ம ஒரிசா காட்டன்றது நம்ம பாரத தேசத்தின் ஒரு பெருமைன்னு சொல்லலாம். சரி, அந்த வீவிங் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ காம்ப்ளெக்ஸ் டிசைன்ஸ் அதில் வரும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அந்த டிசைன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் அந்த ப்ரைஸும் வந்துட்டு it will go up. நான் இப்போ வந்துட்டு ஒரு பேசிக் லெவல் ஆஃப் அந்த இதை தான் காட்டன் சாரியை தான் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இது கண்டிப்பாக எல்லார் கையிலையும் ஒரு சாரியாவது இந்த மாதிரி ஒரு இக்கத் பேட்டர்ன் வந்து ஒரிசா காட்டன் வந்து கண்டிப்பாக இருக்கணும். இது உடுத்துறதுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். அந்த மெல்லிசான அந்த வீவிங் தாங்க இதோட ஹைலைட்னே சொல்லலாம் அந்த இந்த ஒரிசா காட்டனில். ஸோ ஒன்று ஒன்றா இப்போ பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ உங்களுக்கு கிரே கலரில் பிளாக் அண்ட் அந்த மெரூன் கலர் காம்பினேஷனில் இது வருது. பல்லு உங்களுக்கு இப்படி தான் இருக்கிறாங்க. ஸோ சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இப்படியான ஒரு வீவ் தான் வருது. பக்கத்தில் காட்டுறேன். Material is soft cotton ikat designs. இதுக்கு நோ ப்ளவுஸ் பீஸ். இதோட price one seven nine five. இது எல்லாமே ஹேண்ட் ஓவன், எதுவும் பவர் லூம்லலாம் கிடையாது. இது ஹேண்ட் ஓவன். ஸோ இதுக்கானது ஆலிவ் க்ரீனில் ஒரு லைட் ஷேட் ஆஃப் க்ரீன் அந்த காம்பினேஷனில் இது வருது. இதுதான் இருக்கிறாங்க. ரொம்ப டிக்னிஃபைடாக இருக்கும். இது யார் எடுத்து உடுத்துறீங்களோ, கஞ்சி போட்டு உடுத்தினாலும் சரி, அப்படியே உடுத்துறீங்கனாலும் சரி. ஸோ இந்த சாரீலாம் நீங்கள் உடுத்திட்டு போனீங்கன்னா அப்படியே ஸ்டன்னிங்காக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். One seven nine five. So ஒரு டார்க் வெந்தய கலரில் பிளாக் அண்ட் அந்த மெரூன் கலர் காம்பினேஷன் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். One seven nine five. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து இப்போ நான் கட்டியிருக்கிற மாதிரி சாரீ, பட் இதில் பார்டர்ஸ்லேயும் வந்துட்டு உங்களுக்கு இந்த இக்கத் ஒர்க் வருது. இது நான் டென் இயர்ஸ் இருக்கும் இது வாங்கி. அப்போவே கிட்டத்தட்ட ஒரு டூ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்னு வாங்கினேன் இந்த சாரியை இங்கே.
ஸோ உங்களுக்கு பல்லு இப்படி தான் நல்ல கிரேயில் வந்து நல்ல டார்க் ப்ளூ சாரி உங்களுக்கு இப்படி தான் இருக்கிறாங்க. Very elegant. இதோட price two three nine five. நான் கட்டியிருக்கிற மாதிரி தான் பிளாக்ல ஒரு க்ரீன் கலர். அதில் ஒன்லி டிஃப்ரென்ஸ் இந்த பல்லு இந்த பார்டர்ஸில் உங்களுக்கு இக்கத் ஒர்க் வருது. ஸோ இன்னும் வேலை அதிகம் இதில். சாரி இப்படி தான் இருக்கிறாங்க. Two three nine five. ஒரு வயலட்டும் இல்லாமல் நேவி ப்ளூன்னு இல்லாமல் அந்த மாதிரி நல்ல ஒரு அழகு கலர். அதில் வந்துட்டு உங்களுக்கு வெந்தய கலர் அந்த காம்பினேஷனில் உங்களுக்கு இந்த இது வருது. பல்லு இப்படி தான் இருக்கிறாங்க. சாரி உங்களுக்கு இப்படி தான் இருக்குது. Two three nine five. இப்போ நீங்கள் பார்க்குறது இப்போ நான் கட்டியிருக்கிற மாதிரி, பட் அதில் வந்து கொஞ்சம் இந்த பார்டர்ஸில் வந்துட்டு உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஒர்க் ஒன்று வருது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா ரொம்ப அழகான ஒரு வீவிங் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த கீழே இருக்கிற இதுக்கு பார்டர்ஸ்லேருந்து அப்படியே மேலே எழும்பி வரா மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. நல்ல மெரூன் கலரில் உங்களுக்கு வந்து எல்லோ எப்போவுமே ரொம்ப அழகு காம்பினேஷன், நல்ல மெரூன் அண்ட் எல்லோ கலர். இதோட price two four nine five. Excellent colour combination. நல்ல டார்க் க்ரீனில் வந்துட்டு உங்களுக்கு ரெட் கலர் பார்டர் ஒன்று வருது. Very beautiful. இதெல்லாம் கண்டிப்பாக வார்ட்ரோப்பில் நம்ம வார்ட்ரோப்பில் ஒரு சாரியாவது இருக்கணும். இதெல்லாம் நம்ம பாரத தேசத்தின் பெருமைன்னு சொல்லலாம் இந்த ஒரிசா இக்கத் காட்டன்லாம். ஸோ இப்படி தான் இருக்கிறாங்க. Very bold and very beautiful saree. Two four nine five. நல்ல டார்க் ப்ளூவில் வந்துட்டு உங்களுக்கு வெந்தய கலர் அண்ட் எல்லோ கலர் காம்பினேஷனில் இது வருது. Very very beautiful colour combination. Two four nine five. So navy ப்ளூவில் அகெயின் ஒரு மெரூன் அண்ட் ரெட் கலர் காம்பினேஷனில் இது வருது. இதுதான் பல்லு. உங்களுக்கு பக்கத்தில் வேணால் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. Very good saree. கஞ்சி போட்டு எடுத்து நீங்கள் உடுத்துனீங்கன்னா இதெல்லாம் நல்லாயிருக்கும். Completely hand woven. இது எதுவும் பவர் லூம்லாம் கிடையாது, எல்லாம் கையில் தான் பண்ணின சாரீ. ஏன்னா அப்படின்னா தான் இன்னும் லாங் லாஸ்டிங்காக இருக்கும் இது. ஸோ நல்லா நீங்கள் கஞ்சி போட்டும் உடுத்தலாம். ப்ளவுஸ் பீஸ் வேணும்னா அதே மாதிரி உள்ள சாரியை நீங்கள் இது பண்ணிவிட்டு நீங்கள் வே வேறு ஏதாவது ஒரு துணி கூட நீங்கள் இதில் இருந்து அட்டாச் பண்ணிக்கலாம். It looks so beautiful, so stunning. இதோட price two four nine five. நீங்கள் கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. ஒரிசா காட்டன் ஒரு ஒரு இதுவும் ஒரு ஒரு கலர் காம்பினேஷனும் அந்த வீவிங்கும் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குதுன்னு தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக நம்ம வார்ட்ரோப்பில் இந்த மாதிரி ஒரு சாரியாவது இருக்கணும். உங்களுக்கு பிடிச்ச சாரீ எதுவோ அது ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு எங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி உங்கள் சாரியை நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. புடவைகள் தான் பாரத தேசத்தின் பெருமை. ஸோ ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமான வீவிங் இருக்கும். ஸோ ஒரிசான்னும் போது அது கொஞ்சம் ஸ்பெஷல் தான் எப்போவுமே. ஏன்னா அந்த காம்ப்ளெக்ஸ் வீவிங் அதில் இருக்கிறதுனால. நான் இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்கிறது பேசிக் டிசைன்ஸ் தான். ஸோ உங்களுக்கு இதெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இந்த கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நமஸ்காரம்.